Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது TN 70 number, full number தெரில, ஆர்சி எங்கிட்ட இப்போ இல்லை, நேரில் வந்து பாருங்கள். Swaraj 744 2011 மாடல் வண்டி வந்து இன்சூரன்ஸ் இல்லை, கமர்ஷியல் டேக்ஸில் இருக்குது, மஞ்சள் பெயிண்ட்டு, டேக்ஸ் பெண்டிங் இருக்குது. இருக்கிற கண்டிஷனில் வண்டியை கொடுக்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. டயரெல்லாம் ஒரிஜினல் டயர் தான் பாருங்கள். ஃபுல் பட்டன் அப்படியே இருக்குது. மேனியெல்லாம் நல்லா இருக்குது. 2011 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், ordinary steering, 12 registration, commercial tax.
11, 12.
இருக்கிற கண்டிஷனில் வண்டி கொடுக்குறாங்க. ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வண்டி இருக்கிற கண்டிஷன் தான் சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு ஓட்டி பார்த்தே நீங்கள் எடுக்கலாம். வண்டி நல்லா ரன்னிங் கண்டிஷனில் தெளிவாக தான் இருக்குது. வண்டியில் வந்து டாப் இல்லை, பம்பர் இருக்குது, ஊக் பெட் இருக்குது. நீங்கள் ட்ரைலர் டிப்பர் மாட்டுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வண்டி வந்து தெளிவாக தான் இருக்குது, ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. ஆர்சி கையிலே இருக்கிறதுனால நீங்கள் நேரில் வந்து பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டி இல்லை, வண்டி நம்பர் இல்லை. வண்டி நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்து எடுக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் எடுங்க. உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது கால் பண்ணிட்டு வரலாம். வண்டியோட ரேட் வந்து 1,90,000 ரூபாய் சொல்கிறாங்க. ரெக்கார்டு கண்டிஷன் இருக்கிற கண்டிஷனுக்கு நீங்கள் இதுக்கு வந்து ஃபுல் ஃபைனான்ஸுமே வாங்கலாம். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் ஃபுல் ஃபைனான்ஸும் வாங்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது கலப்பை, ரொட்டேட்ரு, வாட்டர் டேங்க்கு, டிப்பரு எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. நீங்கள் வண்டி எடுக்கும்போதும் சேர்த்தியும் நாங்கள் கொடுக்குறோம். இருக்கிற கண்டிஷன் வண்டி ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட ரேட்டு மட்டும்தான் இது. நேரில் வந்து பாருங்கள். வண்டி வந்து ஆர்டினரி ஸ்டேரிங் தான், செக் பண்ணி பார்த்துக்கலாம். ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. ஆர்சி கையில் இருக்குது. இன்சூரன்ஸில் டேக்ஸ் பெண்டிங் இருக்குது, கமர்ஷியல் டேக்ஸு. அதை செக் பண்ணி பார்த்துக்கலாம். நீங்கள் நேரில் வந்து ஆர்சி செக் பண்ணி பார்த்துட்டே வந்து எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. Swaraj 744 2011 மாடல், 12 ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டி நேரில் வந்து பாருங்கள். ஆர்சி கையில் இருக்குது. வண்டியெல்லாம் நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பார்த்து செக் பண்ணி பார்த்துட்டே எடுக்கலாம். வண்டி மேலே வேறு எதுவும் கடன் எதுவும் இல்லை. உக் பெட்டு இருக்குது, பம்பர் இருக்குது. ரேட்டு 1.90 தான் சொல்கிறாங்க. 2011 12 ரெஜிஸ்ட்ரேஷன். எங்கேருந்து வந்தாலும் லோன் வசதி நாங்கள் ஃபுல்லாகவே பண்ணி கொடுக்குறோம். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் சரி. நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து எடுங்க. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Swaraj 744 tractor வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.